வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து உச்சங்களை தொற்று வர வெள்ளியோட விலையும் தங்கத்தோட விலையும் மீண்டும் உச்சத்தை தொட்டது மட்டும் இல்லாமல் இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தி என்ன, மேற்கொண்டு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்று மதிய நேரத்திலையும் ஒரு அதிரடியான ஏற்றத்தையே அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 207 ரூபாய் 10 பைசாவும், ஒரு கிலோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2,07,100 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வந்து 17,100 ரூபாய் இந்த வாரத்தில் இதுவரை மட்டும் உயர்ந்து காணப்படுது. அதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இப்படி உயர்றதுக்கு முக்கியமான காரணம் பல்வேறு சின்ன நாடுகள் கூட பார்த்தீங்கன்னா தங்கத்தை அதிகமாக வாங்குறாங்க. அந்த நாடுகளோட மத்திய வங்கி, குறிப்பாக பெலரூஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா பல்கேரியா போன்ற நாடுகள் கூட அதிகமாக வாங்குறாங்க. இதன் காரணமாக ஒட்டு மொத்தமாக கொள்முதல் அதிகமானதுனால தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் உச்சங்களை தொட்டுட்டே வருது. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 12,939 ஆகும். சவரன் விலை 1,03,512 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை அரை பவுனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 51,736 காணப்படுது. இந்த தங்கம் விலை ஏற்றத்திலிருந்து ஒரு வீடியோ பிறகு நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மட்டும் 3,144 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. ஒவ்வொரு வாரமும் நம்மளுக்கு வந்து ஏற்றத்தின் வேகமும் தாக்கமும் அதிகமாயிட்டே தான் போகுது. அதே போல் புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு இருக்க வேலை இது மேற்கொண்டு எந்த அளவுக்கு உயர்ந்துட்டு தான் சரியும் அப்படிங்கிறதா இப்போ மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இது நிபுணர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அச்சமூட்டும் விஷயமாக தான் இருக்குது, கணிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,861 ரூபாயாகும். சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 94,888, ஆல்மோஸ்ட் 95,000 தொட்டுருச்சு. இப்போ நீங்கள் ஒரு சவரன் தங்க நகையாக வாங்கினா உங்களுக்கு 1,02,000 3,000 இருந்தால் தான் வாங்க முடியுங்கிற நிலைமை இருக்க வரல. அரை பவுன் 47,444 காணப்படுற வரல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட உள்ள வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. இது மேற்கொண்டு 2,888 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு 1 லட்சத்துலேருந்து 95,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது.